ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். குரு 12 பாவங்களிலே நிற்கின்ற பலனை இந்த பதிவில் நம்ம மகர லக்னத்துக்கு பார்க்குறோம். விரையாதிபதி மூணாம் அதிபதி குரு நம்ம ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12 இடத்துல நின்னா என்ன பலன் தருவார்னு பார்ப்போம். இப்போ முதல்ல லக்னத்தில் நின்னார்னா அவருடைய நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்பது 3 நட்சத்திரத்தில் இருக்கும். அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ உத்திராடத்தில் குரு நிற்கும்போது கடுமையான ஒரு ஸ்ட்ரகிள் மைண்ட் இருக்கும். காரணம், நமக்கு அட்டமாதிபதி சூரியன். அப்போ அந்த உத்திராடத்தில் நிற்கும்போது நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் கடுமையாக முயற்சி எடுத்து எதிர்நீச்சல் போட்டு அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தான் அந்த குரு கொடுப்பார். இவங்களுக்கு அரசு துறை, அரசியல் இது சார்ந்த வகையில் போராட்டம் இருக்குங்கிறனால இவங்க எப்படி தேர்ந்தெடுத்துக்கணும்னா ப்ரைவேட்டில் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். அது மட்டும் இல்லை, லக்னத்தில் குரு அப்படின்னா என்ன அப்படின்னா சிந்தனை, உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ தகப்பன் அப்படிங்கிறது சூரியன். அப்போ தகப்பன் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு என்னதான் ஈடுபாடு வச்சுருந்தாலும் அதனுடைய பிரதிபலன், அதாவது அவங்கக்கிட்ட இருந்து ஒரு கம்பேக் கிடைக்காது. அதாவது ஃபாதர்னுடைய அனுகிரகம், அனுசரணை கிடைக்காது, அந்யோன்யம் கிடைக்காது. ஆனால் இவர்கள் முயற்சி கடுமையாக இருக்கும். எந்த ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் முயற்சி கடுமையாக இருக்கும். அது மாதிரி சூரியன் அப்படின்றதுனால இவங்க ஒரு தலைமை பொறுப்பு சார்ந்து இயங்கக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கும். இதே திருவோணத்தில் இருந்தால் பொதுஜன தொடர்பு மிக்க ஒரு பதவி, பணிகள், வாழ்நாளில் கணவன் மனைவி உறவு, ரெண்டு குடும்பத்தாரோட இணக்கமாக பழகிறது, குழந்தைகள், பெற்றோர்கள் இது சார்ந்த இணக்கத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்பில் இவங்க இருப்பாங்க. குருவும் சந்திரனும் குரு சந்திர யோகத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோம். அது மாதிரி இவங்களுக்கு கலை ஆர்வங்களும் இருக்கும், ஆன்மீக நாட்டமும் இருக்கும், உறவும் பாசமும் வலுப்படும், மூளை உழைப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் நமக்கு 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா வரும், இன்டீரியர் டெக்கரேஷன் நல்லா வரும், டிசைனிங் நல்லா வரும், ஆர்கிடெக்டில் ரொம்ப கிளவராக இருப்பாங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க.
இவங்களுக்கு பொதுஜன தொடர்புகள் இருந்தாலும் கூட இந்த செவ்வாயினுடைய தாக்கம் அப்படின்னு எடுக்கும் பொழுது இவங்க அதிகமாக மெனக்கிட வேண்டியிருக்கும். இவங்க பிறருக்கு உதவுவாங்களோ ஒழிய, இப்போ ஒரு மூத்த சகோதரமாகட்டும் நண்பர்களாகட்டும் இவங்களுக்கு வந்து உதவுறது கஷ்டம். ஆனால் இவங்க செல்ஃப் சாக்ரிஃபைஸை எல்லாருக்கும் நல்லது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட குரு 5ஆம் இடத்துலையும் இதே பலனை தான் தர்றார். ரிஷபத்தில் 9ஆம் இடமான கன்னிலையும் இதே பலனை தான் தர்றார். அதனால் இந்த குரு என்பவர் சூரியனைப் போலவும் சந்திரனைப் போலவும் செவ்வாய் போலவும் இந்த 1ஆம் இடம் 5ஆம் இடம் 9ஆம் இடத்துல வேலை செய்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு, இந்த குருவானவர் நம்ம நிற்கிற நட்சத்திராதிபதி தொழில் ஸ்தான தொடர்புகளை இருந்தார்னா 2ஆம் இடம் 6ஆம் இடம் 10ஆம் இடம் இது சார்ந்த தொழில் சார்ந்த தொடர்புகளில் இருந்தார்னா இவங்க வந்து சுய முயற்சியால் பொருள் தேடி உத்தியோகம் தேடி தன்னுடைய சொந்த தொழிலை வளர்க்கக்கூடிய ஆற்றல் பெறுவார்கள். அடுத்தபடியாக நமக்கு 2ஆம் இடமான கும்பராசி, 6ஆம் இடமான மிதுனராசி, 10ஆம் இடமான துளாராசியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 3 நட்சத்திரம் இருக்குது. செவ்வாய் நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், குரு நட்சத்திரம். இப்போ கும்பராசியில் அவிட்டத்தில் போகும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ப்ரொடக்ஷன் சார்ந்த தொழில்களில் இருப்பாங்க. ட்ரேடிங் நல்லா வரும். மெயினாக வந்து சிவில் இன்ஜினியர்ஸு மற்றும் ரியல் எஸ்டேட்டு டீலிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இதே ராகுனுடைய நட்சத்திரமான சதயத்தில் இருக்கும் பொழுது அதிகமான பணவரவு மிக்க தொழில்கள், அதாவது பல்காக இன்வெஸ்ட்டு, பல்காக ரொட்டேஷன், அது மாதிரியான தொழில்களை வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணக்கூடிய ஆற்றலை கொடுத்துருவார். ராகு நல்லா இருந்து குரு ராகு திசைகள்லாம் நடக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் குரு நட்சத்திரமான பூரட்டாதியில் இருந்தாலும் மிகச்சிறப்பாக இருப்பாங்க. ஃபைனான்ஸே நல்லா வரும், மேனேஜ்மெண்ட்டும் நல்லா வரும், மார்க்கெட்டிங் நல்லா வரும். பெரிய பெரிய ஜவுளியாகட்டும், பெரிய பெரிய தங்க நகை ஆபரணங்களாகட்டும், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் நடத்துகிறதாகட்டும் இவங்களுக்கு சிறப்பாக வரும். இதே பலனை வந்து நீங்கள் மிதுனத்தில் குரு இருந்தாலும் எடுத்துக்கலாம், 10ஆம் இடமான துலாத்தில் குரு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களினுடைய வித்தியாசத்தின்படி இவங்களுக்கு பண வரவுக்கும் தொழில் பலத்துக்கும் பங்களிப்பை கொடுக்குறாரு குரு. இப்போ 3ஆம் இடம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணுறது, கமிஷன் வகையில் இது பண்ணுறது, நம்ம திறமைகளை பயன்படுத்துறது, மற்றும் நம்ம வந்து ஒரு பப்ளிஷ் பண்ணுறோம், ஒரு செய்தி விளம்பரத்துறை பண்ணுறோம், மீடியாவில் இருக்கிறோம், இது மாதிரி.
இந்த 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடமெல்லாம் பொதுஜன தொடர்பு சார்ந்த விஷயங்கள். அங்கே இருக்கிற நட்சத்திரங்களை பாருங்கள். பூரட்டாதி குருவனுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம், ரேவதி புதனுடைய நட்சத்திரம். இப்போ இதில் வந்து இவங்க அதாவது மூளை உழைப்பு சார்ந்த பணிகள், மேற்பார்வை பார்க்கறது, எந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு மீடியேட்டராக செயல்படுறது, அது மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது, தான் முதல் போடாமல் ஒருத்தருடைய மூலப்பொருளை கன்வெர்ட் பண்ணுற ஜாப் ஒர்க் பண்ணாலும் சரி, அல்லது நாம் வந்து ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு நம்ம வந்து செஞ்சு கொடுத்து அதுக்கு உண்டான சார்ஜஸ் வாங்குகிற மாதிரியான தொழில்களும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே தான் 7ஆம் இடமான கடகராசியில் இருந்தாலும் 11ஆம் இடமான விருச்சிக ராசியில் இருந்தாலும் இதே பலன்கள் தான். அடுத்தபடியாக 4, 8, 12 என்று சொல்லக்கூடிய நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், விருச்சிகம், மேஷம், சிம்மம், தனுசு. இப்போ இந்த 4, 8, 12 குரு இருந்தார் அப்படின்னா 3 நட்சத்திரத்தில் தான் இருக்கணும். கேது நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரமான கேதுல இருக்கும்போது மருத்துவத்துறையில் நல்லா பங்களிப்பு நல்லா இருக்கும். அது சார்ந்த உபகரணங்கள் செய்கிறது, மருத்துவத்துறை சார்ந்த ட்ரேடிங் செய்கிறது. இப்போ ஒரு ஃபார்மசி வைக்கிறாங்க, அது மாதிரி மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் சம்மந்தப்படுறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, இதில் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே 8ஆம் இடத்துல மக நட்சத்திரத்தில் இருக்கும்போது இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, மற்றபடி இந்த ஆம்புலன்ஸ் சம்மந்தப்பட்டது, இது சார்ந்த அமைப்புகளெல்லாம் உங்களுக்கு உருவாகும். சில பேருக்கு வந்து இராணுவம் சார்ந்த நடவடிக்கைகள், காவல்துறை சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் சாதகமாக இருக்கும். அதே 12ஆம் இடம்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட அமைப்புலையும் இவங்களுக்கு அதே துறையில் போய் வேலை செய்ய வேண்டிய அமைப்பு இருக்கும். இப்போ அடுத்தபடியாக சுக்கிர நட்சத்திரம் பரணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்டீரியர் டெக்கரேஷன், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் மிகப்பெரிய ஜவுளி இது மாதிரியான உற்பத்தி சார்ந்த பொருட்கள், வாசனை திரவியங்கள், அது சார்ந்த விவசாயங்கள், இதெல்லாம் மலைத்தோட்ட பயிர்கள்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் வந்து நல்லா வரும். ஏலக்காய், முந்திரி, பாதாம் இது மாதிரி வியாபாரம். இப்போ அதே 8ஆம் இடத்துல சுக்கிரன் சிம்மத்தில் பூரத்தில் இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து அதே மாதிரி ஒரு பெரிய பெரிய ஸ்தாபனங்களில் வந்து இப்போ குழந்தைகள், ஹாஸ்பிட்டாலிட்டி இது சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் வந்து இவங்க கொஞ்சம் செகண்ட் ஹேண்டு ஒர்க்கு பண்ணுவாங்க, அதாவது சப்பார்டினேட் ஒர்க்கு பண்ணுவாங்க, சர்வீஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதே 12ஆம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது நிறைய லெபார்ட்ரி இருக்குது, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய லெபார்ட்ரி, சயின்ஸ் டெக்னாலஜி, இதில் போய் வேலை பார்க்குற அமைப்புகள், வெளிநாடு தொடர்புடைய அமைப்புகளும் நல்லா வரும். அதே சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை 4ஆம் இடத்துல இருக்கும்போது அரசு சம்பந்தப்பட்ட பணிகள், Highways, building construction, housing board இது மாதிரி சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்லாயிருக்கும். அதே 8ஆம் இடத்துல உத்தரத்தில் இருக்கும் பொழுது இவங்களுக்கு குழந்தைகள் பராமரிப்பு இது சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருப்பாங்க. இன்சூரன்ஸு, இப்போ கவர்மெண்ட்டு சார்ந்த இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி சம்மந்தப்பட்டது மற்றும் மருத்துவத்துறை சார்ந்த அமைப்பில் இருப்பாங்க. 12ஆம் இடத்துல உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அது சார்ந்து வேலை செய்யும் பொழுது இவங்களுக்கு வந்து ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட வேலைகள் மற்றும் நம்ம வெளிநாடு தொடர்புடைய வேலைகள், அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறது, பொருட்களை அனுப்புறது, இது சம்மந்தப்பட்டது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட அமைப்பும் நல்லா வரும். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.